இஷா தொழுகை நடந்து கொண்டிருக்கும் பொழுது மூன்றாவது ரக்காத்தில் கலந்து கொள்ளும் போது அந்த மூன்றாவது ரக்காத்தில் கலந்த நபர் அல்ஹம்து சூரா ஓதிய பிறகு துணை சூரா ஓதலாமா? அன்சாரி கேட்டிருக்காங்க. தொழுகை இஷா தொழுகை நடந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாம் கமாதான் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மூன்றாவது ரக்காத்தில் கலந்து கொள்ளும் பொழுது எம்ஜிஆர் பேச்சை கேட்டிருக்கீங்களா? ஃபுல் ஸ்டாப்பே வைக்க மாட்டார் எம்ஜிஆருடைய பேச்சில். ஆகவே உங்களுக்கு நான் என்ன சொல்லிக் கொள்கிறேன் என்றால், சொல்லிக் கொள்கிறேன் முடிக்க மாட்டார். சொல்லிக் கொள்கிறேன் என்றால் இவ்வாறெல்லாம் நீங்கள் நடந்து கொண்டீர்கள் ஆகையினால் போய்கிட்டே இருக்கும், எங்கேயும் ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டார். அது மாதிரி தொழுகை நடந்து கொண்டிருக்கும் பொழுது மூணாவது ரக்காத்தில் கலந்து கொள்ளும் பொழுது அந்த மூன்றாவது ரக்காத்தில் கலந்து கொள்ளும் நபர் அல்ஹம்து சூரா ஓதிய பிறகு துணை சூரா ஓதலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓதுவதற்கு வாய்ப்பு கிடைச்சா தாராளமாக ஓதுங்க. ஏன்னு கேட்டா உங்களுக்கு அதுதான் முதல் ரக்காத். வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. இமாமு அல்ஹம்து சூரா ஓதி முடிக்கிற போது ருக்குக்கு போயிடுவார். வாய்ப்பு கிடைச்சா ஓதுங்க, ஏன்னா உங்களுக்கு அதான் முதல் ரக்காத். நீங்க பின்னாடி எந்திரிச்சு தொழுவுறீங்கள அது உங்களுக்கு கடைசி ரக்காத். உங்களுடைய நாலாவது ரக்காத்தை ஐந்தாவது ரக்காத்து நீ மூணாவது ரக்காத்து திரும்ப தொழுவுறீங்க. முதல்ல எது கிடைச்சதோ அதான் உங்களுக்கு முதல் ரக்காத்து. வாய்ப்பு கிடைச்சா ஓதிருங்க.